யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. நான் வாரம் வாரம் வணங்கும் எங்கள் வீட்டாண்ட இருக்கிற முருகர் கோவிலுக்கு தாங்க நான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதாங்க முருகர் கோவில், பால முருகர் கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் துவார பாலகர், இந்த பக்கம் வந்து ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருப்பாருங்க. இந்த கோவில் என்ன விசேஷம்னா எல்லா சாமியுமே இருப்பாங்க. நீங்கள் வாங்க பார்க்கலாம். இது ஆஞ்சநேயர். இந்த கோவிலில் பங்குனி உத்திரப்போ ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. விசேஷமாக தேர் இழுத்து இந்த அலகுலாம் குத்துவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த சூரபத்மனை வதம் செய்வாங்க, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரசித்தம், நல்லாயிருக்கும். இது வந்து கருமாரியம்மன், இது மாரியம்மன். இப்போ அங்கே துர்க்கைக்கு பூஜை நடக்கிறதால அங்கே எல்லாமே கேட்டு மூடி இருக்கு, இல்லைன்னா திறந்து தான் இருக்கும். இது துர்க்கைக்கு பூஜைக்கு ரெடி பண்ணுறாங்க. அங்கே அவங்க எல்லாம் அவங்க தினமும் ஒருத்தவங்க வந்து அங்கே பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இந்த வாட்டி கொலு வைக்கல கோவிலில், குரங்கு தொல்லை பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த பூசாரி அண்ணன் சொன்னார். அதால் துர்க்கைக்கு தினமும் ஒரு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறாங்க இன்றைக்கி. அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன். ஏன்னா துர்க்கை அம்மன் மனசு வச்சா தான் இந்த கோவிலே நான் காலை வைக்க முடியும். அவங்க நினச்சாலே நம்ம வந்து காலை வச்சிடலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மனுங்க இவங்க. ரொம்ப அற்புதமானவங்க. நீங்கள் எது நினச்சாலும் ஒன்றும் இல்லை, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலே போதுங்க. சுத்தமான நல்லெண்ணெய் அவங்களுக்கு தீபம் ஏற்றினாலே போதுங்க, நீங்கள் நினச்சது நடக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் துர்க்கை அம்மன். எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டு. நான் எது காரியம் சக்ஸஸ் ஆகும்னா கண்டிப்பாக இந்த துர்க்கை அம்மன் வேண்டிக்கிட்டாலே எனக்கு வந்து காரியம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச துர்க்கை அம்மன். இங்கே தாங்க இவர் தான் அந்த பூசாரி அண்ணன். இவர் தான் அந்த முருகரோட தேர் இவர் தான் இழுப்பார் வருஷம் வருஷம் பங்குனி உத்திரப்ப. பார்த்தீங்களா, அம்மன் வந்து அலங்காரத்தோடு அழகாக காட்சி தராங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் சின்னதான சின்ன சிலை தான் அவங்க. ஆனால் ரொம்ப அற்புதமான பவர் உள்ள சிலைங்க. அது இல்லாமல் இங்கே இந்த கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உருவேற்றி வச்சுருக்காங்க. உருவுனா நல்லா வேத விற்பனர்களை வச்சு நல்லா ஒழுங்கு முறையோடு நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய சாமி சிலைகள்லாம் இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கோவிலும் நல்ல வைப்ரேஷன் இருக்கும். இப்போ நாங்களாம் தியான முறை கற்றுக்கிட்டோங்க இல்லைங்களா, ஒரு கோவிலில் சக்தி இருக்குன்னா எங்களால் ஈஸியாக உணர முடியும் அந்த வைப்ரேஷன் வச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பார்த்தோன்னா நீங்கள் காலை வச்சாலே போதும், நமக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் வராது, எதிரிகளே நமக்கு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அம்மன். நான் அவங்க படிச்சிட்ருக்கிற புக்கிலேருந்து ஒரு 4 லைன்ஸ் எடுத்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு இந்த பகுதியில். நமஸ்காரம். இது நல்லா இருக்குங்களா? இது பாருங்கள், விளக்கே திருவிளக்கு. இது ஒரு 4 லைன்ஸ். இந்த லைன்ஸும் நல்லா இருக்குது. அவங்கக்கிட்டேருந்து எடுத்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரத்யங்கர தேவி. இப்போ கேட்டு போட்டிருக்காங்க. இந்த அம்மனும் சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இது வந்து எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டேயுமே பித்தளை பாத்திரங்கள் வாங்கி அதை உருக்கி செஞ்ச அம்மன் இது. பித்தளையாலே இருப்பாங்க இந்த அம்மன். சிலை சும்மா சூப்பரான இருக்குங்க. அவங்க வந்து ரொம்ப சக்தி உள்ள அம்மன். இது வந்து சரபேஸ்வரர். இவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நமக்கு வம்பு வழக்கு வேச்சிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியர் பண்ணுவார். இவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, அவ்வளோ அற்புதமான சக்தி. நமக்கு நல்லதே நினைப்பார், நல்லதே செய்வார் இந்த சரபேஸ்வரர். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சிக்கல் இருந்தாலும் இந்த சரபேஸ்வரரை கும்பிட்டு பாருங்கள், ரொம்ப அந்த சிக்கலை தீர்த்து நம்ம நலமுடன் வாழ வைப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவானை நேருக்கு நேராக தாங்க நம்ம நின்று அவரை வணங்கணும். அவ்வளோ அற்புதமான குரு பகவான். இவர் தெற்கு நோக்கி போதனை சொல்லிக்கிட்டே இருப்பார். நவகிரக குரு தட்சிணாமூர்த்தி குருவை பார்த்து அவர் அந்த போதனை கேட்டுக்கிட்டே இருப்பார். அவர் பேர் மௌனகுரு. நவகிரக குரு கேட்டுக்கிட்டே இருப்பார். இவர் போதனை பண்ணிக்கிட்டே இருப்பார் தட்சிணாமூர்த்தி. அதுதாங்க இவங்க தெற்கு வடக்கு 2 பேர் இருப்பாங்க. இவங்க இது ஒரு அம்மன். அவங்க இவங்க பேர் கொஞ்சம் எனக்கு மறந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவன். என்னோட சிவன் எப்படின்னா, என்ன சிவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த சாமி இங்கேயே அவங்க வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப அது ஒரு கொடுப்பனை தான். ஏன்னா என் சிவன் கோயில் எங்கள் ஊரில் இருக்குது. திந்திரினீஸ்வரர் என்ற பேரில் இருக்கார். அது ஒரு கோயில். நான் போகும்போது அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். ரொம்ப அற்புதமான கோவில். அது சக்தி உள்ளது. ஏன்னா 1 கிலோமீட்டருக்கு நான் போகணும். இதுனா வீட்டு அருகிலேனா ஒரு தெருவோட லாஸ்ட்டில் இருக்குது இந்த கோவில். அதால் இது வார வாரம் வந்துடுவேன். இது வந்து சொர்ண ஆகர்ஷ பைரவர். இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சாமி, கலையான சாமி, சிரித்த முகத்தோடு இருப்பார். ஆனால் அம்மன் மட்டும் சைலண்ட்டாக அமைதியாக மர்மமாக இருப்பாங்க. அதுதான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. நான் எப்போ வந்தாலும் அம்மன்கிட்ட தான் கேட்பேன், எதுக்கு அம்மா நீ வந்து மௌனமாக இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்கன்னு. ஏன்னா முகத்தில் அப்படி தான் தெரியுது. அது என்ன அவங்களுக்கு குறை இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் ஐயன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சந்தோஷமாக முகம் கலையோடு இருப்பார். சொர்ணாகர்ஷ பைரவர். இவர்கிட்ட நீங்கள் தங்கம், பொருள், பணம் இது எல்லாமே நீங்கள் வந்து பிரார்த்தனைக்கு பண்ணிங்கன்னா கிடைக்குங்க. அவ்வளோ அற்புதமான சாமி சொர்ணாகர்ஷ பைரவர். அடுத்து நாகேந்திரர். இவர் ரொம்ப உலகிலே வலுவான ஸ்ட்ராங்கான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். அடுத்து நவகிரக நாயகர்கள். அவரையும் ஒரு கும்பிடு போட்டுக்குவோம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நவகிரகங்கள் பார்த்தோன்னே பிள்ளையாரை பார்க்கணுன்னு ஒரு விதி. அதை நம்ம பிள்ளையாரை பார்த்தாச்சு. அடுத்தது முருகரை பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம துர்க்கைக்கு தீபாராதனை காமிக்கிற நேரம் வந்துருச்சு. வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் திண்டிவனத்தில் இருக்கிற ஒரு முருகர், பாலமுருகன் கோவில். சும்மா அற்புதமான சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இதில் எல்லா சாமியும் நிறைஞ்ச கோவில். தீபாராதனை காமிக்க போகிறாங்க துர்க்கை அம்மனுக்கு.